ஹாய் ஹலோ குட்டீஸ்.
உங்களோட ஆரோக்கியம் மட்டும்தான் என்னோட வாழ்க்கை. நான் யாருன்னு உங்களுக்கு தெரியும் தெரியாது என்பதை விட நீங்கள் எல்லோருமே உங்கள் வீட்டில் உங்கள் அம்மாக்கள் சமைக்கும்போது நிச்சயமாக என்னை பார்த்துருப்பீங்க. ஆமாம் தானே? நான் தான் தக்காளி. இந்த குட்டி செல்லங்கக்கிட்ட இப்போ பேச வந்திருக்கேன். என்னை பற்றியும் என்னுடைய சத்துக்கள் பற்றியும் நீங்கள் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தக்காளி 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 வாங்கலையோ தக்காளி. இப்போ தெரியுதா நான் யாருன்னு? நான் தான் தக்காளி. கொழுக்கு மொழுக்குன்னு இருப்பேன் தெரியுமா? குட்டியாக இருந்தாலும் ரொம்ப அழகாக இருப்பேனாக்கும். நான் ரொம்ப சிவப்பாக இருப்பேனா. நீங்கள் என்னை சுண்டுனா ரத்தம் வரும், அந்த அளவுக்கு சிவப்பாக இருப்பேன்னா பார்த்துக்குங்களேன். நான் கொழுக்கு முழுக்குன்னு இருக்கிறதுனாலயோ என்னவோ எல்லோருக்கும் என்னை பிடிக்கும். முக்கியமாக என் செல்லக்குட்டியான உங்களுக்கு என்னை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் தானே. என்னை நீங்கள் சாப்பிட்டா பல்லுக்கும் எலும்புகளுக்கும் ரொம்ப நல்லது தெரியுமா? ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பீங்க, நீங்களும் ஸ்ட்ராங்காக இருப்பீங்க. உங்கள் பல்லும் எலும்பும் கூட ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். என்ன குழம்பு ரசத்துக்கு மட்டும் இல்லை, முகத்துக்கு கூட போட்டு தேய்ச்சி கழுவுனா சும்மா முகம் மினு மினுன்னு தக்காளி ஆட்டம் புசு புசுன்னு இருப்பீங்கன்னா பார்த்துக்குங்களேன். கைகளில் ஏதாச்சும் வெட்டுக்காயம் ஏற்பட்டுச்சுன்னு வச்சுக்குங்க, என்னை வந்து அந்த வெட்டுப்பட்ட காயத்தில் வச்சிங்கன்னா ஆன்டிசெப்டிக்காகவும் உங்களுக்கு செயல்படுவேன். அப்போ நான் எவ்வளவு முக்கியம்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். நான் ஒரு சக்தி வாய்ந்த ஆக்சிஜனேட்ரி. என்கிட்ட விட்டமின் சி நிறைய இருக்குது தெரியுமா? உங்கள் இதயத்தை கூட பத்திரமா பார்த்துப்பேன். உங்களோட செரிமான அமைப்பு, அப்புறம் அந்த கல்லீரலின் ஆரோக்கியத்தையும் கூட நானே பார்த்துக்குவேன்னா பார்த்துக்குங்களே. என்கிட்ட நார்ச்சத்து நிறைய இருக்குது. ஸோ உங்களுக்கு மலச்சிக்கலும் கூட வராமல் என்னால் உங்களை பார்த்துக்க முடியும்.
உங்களுக்கு என்னுடைய சத்துக்கள் பற்றி சொல்லட்டுமா? உங்கள் அம்மா சமைக்கிறப்ப நீங்கள் என்ன அப்பப்போ பார்த்துருப்பீங்க. குட்டீஸ், உங்கள் அம்மா சமையல் ருசியாக இருக்க நானும் ஒரு காரணம் தெரியுமா?